பாதரசம் இருப்பதால் சிறுநீர் மாநகராட்சி ஆணையாளரிடம் மாநகர் தெற்கு மாவட்ட திமுக பொறுப்பாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான நா.கார்த்திக் மனு அளித்தார். கோவையில் 2010ஆம் ஆண்டு திமுக ஆட்சியின் போது உலகத்தமிழ் செம்மொழி மாநாட்டின் போது ஏராளமான பூங்காக்கள் அமைக்கப்பட்டன. அண்ணா நூற்றாண்டை ஒட்டியும் மாநகராட்சி முழுக்க 100க்கும் மேற்பட்ட பூங்காக்கள் உருவாக்கப்பட்டன. அவற்றை பராமரித்து வந்த ஒப்பந்த பணியாளர்கள் தற்போது நிறுத்திவிட்டதால் பூங்காக்கள் பராமரிப்பின்றி குப்பை மேடாக மாறி பாம்பு உள்ளிட்ட விஷப்பூச்சிகளின் நடமாட்டம் அதிகரித்துவிட்டது. மாநகரம் முழுக்க 20,000 மின்கம்பங்கள் பழுதாகியுள்ள நிலையில் அவற்றை சரி செய்யவும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. ஜெயசிம்மபுரத்தில் சுகாதார மையம் செயல்படாமல் உள்ளது. இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வலியுறுத்தி சிங்காநல்லூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் நா.கார்த்திக் கோவை மாநகராட்சி ஆணையாளர் விஜய கார்த்திகேயனிடம் மனு அளித்துள்ளார்.
பல கோடி ரூபாய் மதிப்பீட்டிலே மக்களுடைய வரிப்பணத்திலே கட்டப்பட்ட அந்த பூங்காக்கள் அனைத்தும் இன்றைக்கு முற்றிலும் சிதிலம் அடைந்து அந்த பூங்காக்களில் குப்பைகள் மலை போல் குவிந்து அந்த புற்தரையிலெல்லாம் இன்றைக்கு குப்பை மேடுகளாக காட்சியளித்துக் கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, பல பூங்காக்களிலே பாம்புகள் போன்ற விஷப்பூச்சிகள் அதிகமாக இன்றைக்கு உற்பத்தியாகி இருக்கிறது. ஆகவே உடனடியாக இந்த பூங்காக்களை எல்லாம் பராமரிப்பதற்கு மாநகராட்சி நிர்வாகம் உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று சொல்லி மாநகராட்சியினுடைய ஆணையாளர் அவர்களை சந்தித்து நேரடியாக வலியுறுத்தி கடிதம் கொடுத்திருக்கின்றேன்.
சட்டமன்ற உறுப்பினருடன் பகுதி செயலாளர் எஸ்.எம். சாமி உள்ளிட்டோர் உடன் சென்றிருந்தனர்.
சாதிச் சான்றிதழ் உள்ளிட்ட கோரிக்கைகளை நிறைவேற்றாத அரசை கண்டித்து.